இன்று நான் தலைக்கறி ஸ்பெஷல் தலைக்கறி செய்ய போகிறேன். அதுக்கு பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சு தாளிச்சிருக்கிறேன். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி துண்டு. தக்காளி ஸ்பெஷல் செய்வோம், வாங்க பார்க்கலாம். தலைக்கறியெல்லாம் காது, இந்த தலையிலே இருக்கிற கண் எல்லாம் இருக்கும். காது கட் பண்ணது. இது வாய், வாய், நாக்கு, தடிப்பாக இருக்கு நாக்கு, ஆட்டுக்கறியில் நாக்கு, மண்டையில் உள்ள கண். இதெல்லாம் இல்லை அந்த காது இது தாவங்கட்டும் எடுக்க வேண்டியதுதான். அதுதான் பல்லில் உள்ளது. பல்லில் எடுத்துட்டு அதோட எலும்புக்கு இது அதுக்கு நாக்கு. இதுதான் சமைச்சு இன்னைக்கு அதுக்கப்புறம் மசாலா போட்டு சாப்பிட போகிறோம். இதை பார்த்தீங்களா, தலையில் உள்ள மூளை. இது சின்ன பிள்ளைல நாங்கள்லாம் வந்து பிள்ளையார் மாதிரி இருக்கணும்னு சொன்னோம். பிள்ளையார் மாதிரியே இருப்பார். ஆமாம், இதை பார்த்தீங்களா, இது இப்போ இதை எடுக்கல கொலை ஆயிடுச்சுன்னு இந்த மூளையை கிண்ட போகிறோம். சின்ன வயசில் எங்களுக்கு அப்போவும் இது பிள்ளையார் ஞாபகம். பிள்ளையார் தும்பிக்கை இந்த இருக்குது. நல்லா சுருள சுருள வந்தோன்னா மசாலா போடுவோம். இந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு மஞ்சள் போட்டேன். இன்னைக்கு கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். போட்டாச்சு, கொதிக்கட்டும். அந்த மசாலாலாம் போட்டு கிண்டியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். அந்த குக்கர்லலாம் போட மாட்டோம், சட்டியில் தான் போட்டிருக்கிறோம்.